நாங்கள் எழுதுகின்ற எக்ஸாம் பேப்பரிலே மறுபக்கம் பார்க்கவும் என்று தான் எழுதப்பட்டிருக்கு. பேந்த பக்கம் பார்க்கவும் என்று எழுதப்படாது. எழுத எங்களை மட்டக்களப்பு தமிழர் என்ன ஒரு தமிழருக்கு மிக விளங்காது. இப்ப உதாரணத்துக்கு இந்திய பாடல்களை எடுத்தால் முதல் கனவே முதல் கனவே மறுபடி ஏன் வந்தாய், நீ மறுபடி ஏன் வந்தாய் என்றுதான் படிக்கணும். அதே பாடலை இங்க வந்து இப்ப மட்டக்களப்பு படியங்கள் அங்க போய் பழகி போட்டு பேந்து என்று சொல்லக்குள்ள முதல் கனவே முதல் கனவே பேந்தும் ஏன் வந்தாய், நீ பேந்தும் ஏன் வந்தாய் என்று படிக்கல அது. ஆனா கிறுக்கன் என்று சொல்றோம், அங்க பிசரன் என்று சொல்லுவாங்க, இங்க பிசரன் என்று சொல்றது. ஏன்னா பிசர் பூனை நாக்கி தான் பிசர் பிடிக்கும், இங்க பைத்தியம் தான் சொல்லுவாங்க. யாழ்ப்பாணத்துல முன்பக்க சொல்ல விழுங்குவாங்க அல்லது பின்பக்க சொல்ல விழுங்குவாங்க. அதாவது நாய், நாங்க நாய் காய் பாய் என்று சொல்றதை ந க ப என்று சொல்லி பின்பக்க சொல்லி இருக்காது. இறைச்சி வாங்கி சமைச்ச நாங்கன்னு சொல்லுவாங்க, நாங்க இறைச்சி வாங்கி சமைச்சோம் சொல்லுவோம். நாங்க இது என்று சொல்றத அங்க உது என்று சொல்லுவோம். அங்க வந்து நீங்க ஓம் அதான் உண்மைன்னு சொல்லுங்க. அதுக்காக நீங்க உது ஒரு பொன் மாலை பொழுது அப்படி நீங்க படிச்சிடக்கூடாது. இது ஒரு பொன்மாலை பொழுது தான் படிக்கணும். ஆனா அவங்க உது என்று சொன்னா நீங்க ஏற்றுக்கொள்ளணும், உதுதான் சரி. அகிரிணை சொற்களுக்கு தான் சொல்லுவோம், மனுஷனுக்கு அப்படி சொல்ல மாட்டாங்க. இதுல படுங்கோ படுங்க, நீங்க இதுல நித்திரை செய்யுங்க, இதுல படுங்க சொல்லுவோம். அவங்க இதுல கிடங்கோ உதுல கிடங்கோ என்று சொல்லுவாங்க.
மட்டக்களப்பு நண்பர்கள் இருந்தா அவர்கள் நட்புக்காக எவ்வளவு தூரம் வரைக்கும் இறங்குவாங்கன்னு உனக்கு தெரியும்.
அனைவருக்கும் இனிய தமிழ் வணக்கம். நான் ஒரு ஏற்கனவே ஒரு பதிவு ஒன்று போட்ட நான் யாழ்ப்பாணம் மட்டக்களப்பு மலையாளம் இது ஒரு முக்கோண பிரச்சனையை நான் அதுல போட்ட நான். அதுக்கு நிறைய தம்பிமார் வந்து குறிப்பாக தொண்ணூறு வீதமான தொண்ணூத்தைந்து வீதமான சகோதரர்கள் வந்து நல்ல ஆரோக்கியமான அபிப்பிராயங்களை தெரிவித்திருந்தீர்கள். ஒரு ஐந்து வீதமானவர்கள் தான் ஒரு மோசமான பதிவை பதிவிட்டிருந்தீர்கள். மட்டக்களப்பு தமிழர்களை பற்றி ஒரு தம்பி மிக அருமையாக சொல்லியிருக்கின்றார். வெளிநாட்டிலே இருக்கின்றார் போல் தெரிகின்றது அவரு.
அடிப்படையில் எனக்கும் மட்டக்களப்பான பற்றி கொஞ்சம் விஷயம் தெரியும். நீ புதுசா ஒரு இடத்துக்கு போய் தவிச்சு கொண்டு இருந்தியேண்டா, தேடி வந்த ஒருவன் உனக்கு உதவி செய்வான். அவன் மட்டக்களப்பானா தான் இருக்கும். கண்ணுக்கு முன்னால் அநியாயம் நடக்க எல்லாரும் தாண்டி போய் ஒருவன் கேள்வி கேட்பான்டா, அவன் மட்டக்களப்பானா தான் இருக்கும். மட்டக்களப்பு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு உனக்கு இருக்கான மட்டக்களப்பு நண்பர்கள். மட்டக்களப்பு நண்பர்கள் இருந்தா அவர்கள் நட்புக்காக எவ்வளவு தூரம் வரைக்கும் இறங்குவாங்கன்னு உனக்கு தெரியும். தன் தாயை மதிக்கிறது மட்டும் இல்லாம தன் தாய்க்கு சமனா புற பெண்களையும் மதிக்கிறவன் தான்டா மட்டக்களப்பான். மட்டக்களப்பான் கிட்ட சாப்பிட போயிருக்கியா, விருந்துக்கு போயிருக்கியா, இல்லாட்டி மட்டக்களப்பு நண்பர்களோட சாப்பிட போயிருக்கியா? தன்னை நம்பி வந்தவனை எப்படி உபசரிப்பான் அவன் நண்பனா இருந்தவங்களுக்கு தெரியும். அடே மட்டக்களப்பானோ மலையத்தானோ யாழ்ப்பாணத்தானோ திருகோணமலையானோ நம்மட உறவுகளடா, நம்மட சகோதரம். இந்த பிரதேசவாதத்தை தூக்கி எறிஞ்சிட்டு நாங்களும் ஒற்றுமையா இருப்போம்டா.